வரலாற்று சிறப்புமிக்க அதியமான் நெடுமானஞ்சி வாழ்ந்த மண்ணிலே நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து நூத்தி நாற்பது தொகுதிகளை கடந்து நூத்தி நாற்பத்தி ஓராவது தொகுதியாக தருமபுரிக்கு வந்திருக்கிறோம் ஐயா. சாதாரண ஊர் இல்லைங்க ஐயா அது. நெடுமானஞ்சி தனக்கு கிடைத்த நெல்லிக்கனியை நம்முடைய தாய்மொழி தமிழ் மொழி நன்றாக இருக்க வேண்டும், அதற்கு அவ்வை பாட்டி நன்றாக இருக்க வேண்டும் என்று கொடுத்த ஒரு அற்புதமான மனிதனுடைய மண். வீரத்திற்கு பெயர் போனவர்கள், கொடை வள்ளல்கள். அவர்கள் இன்று கடையேழு வள்ளலே ஒரு வள்ளலாக இருப்பது தமிழினத்திற்கு அழியாத ஒரு பெருமையாக. கடையேழு வள்ளல் என்று நினைத்தால், நெடுமான் அஞ்சி என்று நாம் நினைத்தால் அது தருமபுரி என்றுதான் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட மண்ணிற்கு என் மண் என் மக்கள் என்று வந்திருக்கின்றோம். இளைய தலைமுறை குழந்தைகளுக்கு அவர்களை பற்றி தெரிய வேண்டும். ஏன்னா திமுக வந்த பிறகு உங்களுக்கு தெரியும், தமிழகத்தினுடைய அடையாளமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ஆரம்பித்தது போல் நம்முடைய சரித்திரம் இருக்கு. இழந்த பெருமையை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் திமுக என்கின்ற தீய சக்தி தமிழக அரசியலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நேரம் நம் அனைவருக்கும் வந்திருக்கிற சகோதர சகோதரி. அது நம் சாதாரண ஒரு நேரத்தில் இல்லைங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாசத்துல நிக்கிறோம். இன்னும் ஒரு அறுபது எழுபது நாட்கள்ல தேர்தல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்தை மட்டும் நீங்க இன்னைக்கு பாருங்க. பத்து ஆண்டுகள்ல, பத்தாவது ஆண்டு ஆட்சியில் இருக்கின்றோம். பத்து ஆண்டுகள்ல தருமபுரியில மட்டுமே முப்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு குடும்பங்களுக்கு குடும்பங்களுக்கு மோடி வீடு, கான்கிரீட் வீடு நாம் கொடுத்திருக்கின்றோம். விவசாய பெருமக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர் தருமபுரி. இன்னைக்கு தருமபுரியில மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி முப்பத்தி ஒன்பது விவசாயிகளுக்கு வங்கி கணக்குக்கு ஆறாயிரம் ரூபாய் பணம் பி எம் கிசான் நிதியில வருதுங்க. மோடி ஐயாவுடைய ஆட்சியில ஒன்பது ஆண்டுகள்ல பதினைந்து தவணையில ரெண்டாயிரம் ரூபாய். அப்படின்னா பி எம் கிசான் திட்டத்துல மட்டுமே தருமபுரியில் இருக்கக்கூடிய ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் விவசாயிகளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குக்கு பி எம் கிசான் திட்டத்துல ஒன்பது ஆண்டுகள் வந்திருக்குங்க ஐயா. தருமபுரியின் உங்களுடைய ரயில்வே ஸ்டேஷனுங்க ஐயா அமிர்த் பாரத் திட்டத்தின் கீழ் பதினைந்து கோடி ரூபாயில புதுப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். பல ஆண்டு காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, தருமபுரி மொரப்பூர் ரயில்வே பாதை ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல நிறுத்தி வச்ச பாதை இது. மீட்டர் கேஜில் இருந்துச்சு. எண்பத்தி இரண்டு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய ஒரு திட்டம் சுதந்திர இந்தியாவுக்கு முன்பே ஆங்கிலேயர்கள் கொடுத்தது. ஆனா இன்னைக்கு அதை அகலப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. நிறுத்தி வைக்கப்பட்ட திட்டம் தருமபுரியில் நீங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். நம் ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் நாம் ஒதுக்கீடு செய்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
அகலப்பாதை அமைந்தவுடன் தருமபுரி மொரப்பூர் ரயில்வே பாதை மறுபடியும் உங்களுடைய பயன்பாட்டுக்கு வர இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியும், இங்க இருக்கக்கூடிய தொப்பூர் பகுதி, தொப்பூர் பகுதியில் அதிகமா ஆக்சிடென்ட் ஆகுதுங்க ஐயா. இந்தியால எங்கேயுமே இல்லாத ஒரு முதல் திட்டமாக பறக்கும் சாலையை தருமபுரியினுடைய தொப்பூருக்கு எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புல நம்முடைய ஆட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம். பத்து நாடுகள் நமக்கு முன்னாடி இருந்தாங்க, குட்டி குட்டி நாடுகள் நமக்கு முன்னாடி இருந்தாங்க. பதினோராவது பெரிய பொருளாதார நாடு. ஊழல் என்கின்ற ஒரே ஒரு அரக்கன் இந்தியாவினுடைய வளர்ச்சியை தடுத்து பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக அமர்ந்திருந்தோம். இன்னைக்கு மோடி ஐயா வந்த பிறகு ஒன்பது ஆண்டுகள்ல ஆறு படிக்கட்டுகளை தாண்டி உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கிறது. சாதனைகள். தனி மனித வருமானம் எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருந்துச்சுங்க ஐயா. நம்ம ரெண்டாயிரத்தி பதினான்குல ஆட்சிக்கு வந்த பொழுது ஒரு தனி மனிதனுடைய வருமானம் எண்பத்தி ஆறாயிரம். இன்னைக்கு ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஒரு தனி மனிதனுடைய வருமானத்தை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாயாக நாம் உயர்த்தி இருக்கின்றோம். பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்து ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடு. இன்னைக்கு தருமபுரியில பெரிய பிரச்சனை என்னங்க ஐயா? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை என்பதுதான் தருமபுரியினுடைய மிகப்பெரிய பிரச்சனை. உலகம் முழுவதுமே தருமபுரியினுடைய இளைஞர்கள் வேலை பார்க்கிறாங்க. உலகத்துல பல நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேங்க ஐயா. அன்பா நம்ம குழந்தைகள் வந்து பேசுவாங்க, தோள் மேல கை கோட்டு கேட்பேன், கண்ணு எந்த ஊருன்னு கேட்பேன். அவர்கள் பெரும்பாலும் முதலில் சொல்லக்கூடிய ஊர் தருமபுரி. அண்ணே பாலக்கோடுனே, அண்ணே பாப்பாரப்பட்டினே, அண்ணே பாப்பிரெட்டிப்பட்டினே, அண்ணே நான் தருமபுரினே. இதை லண்டன்ல, அமெரிக்காவில, சிங்கப்பூர்ல, மலேசியாவில, டெல்லியில, பாம்பேல, சென்னையில, கோயம்புத்தூர்ல, திருப்பூர், எங்கே சென்றாலும் கூட தருமபுரி மாவட்டத்தினுடைய கடினமாக உழைக்கக்கூடிய மக்கள் உலகம் முழுவதும் நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. தருமபுரியில இத்தனை காலமாக ஜாதியை வைத்து அரசியல் செய்து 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 வளர்ச்சி இல்லாத ஒரு மாவட்டமாக இதை மாற்றி வைத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஜாதி அரசியல் உங்களுக்கு தெரியும். தருமபுரியினுடைய வளர்ச்சி குறியீடு பாருங்க ஐயா. தமிழகத்தினுடைய முதல் நான்கு மாவட்டங்கள் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், கோயம்புத்தூர். முதல் நான்கு மாவட்டங்கள் வளர்ச்சி. முதல் நான்கு மாவட்டங்கள் மட்டுமே உற்பத்தி திறன்ல முப்பத்தி நான்கு விழுக்காடு நம்ம கொடுக்குறாங்க ஐயா. முப்பத்தி நான்கு விழுக்காடு, முப்பத்தி நான்கு சதவீதம் நான்கு மாவட்டங்கள். தருமபுரியினுடைய உற்பத்தி திறன் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம். நம்முடைய ஒரே ஒரு தாரக மந்திரம் வளர்ச்சி, வளர்ச்சி, வளர்ச்சி மட்டும்தான் தருமபுரிக்கு ஐயா. நீங்க வாய்ப்பு கொடுக்கும். இந்தியா முழுவதுமே வளர்ச்சி, இந்தியா முழுவதுமே வளர்ச்சி பேசுறாங்க. இந்தியால ஒரு ஒரு ஊரும் கூட வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனா தருமபுரியில மட்டும் ஒன்று புள்ளி ஏழு சதவீதம் நம்முடைய உற்பத்தி திறன் இருக்கு. ஜாதியை பேசி பேசி தருமபுரியினுடைய வளர்ச்சியை பின்னால் இழுத்து சென்று கொண்டிருக்கின்றார். ஐயா, உங்க ஊர்ல ஒரு சரித்திரத்தை அப்பப்ப நம்ம மறந்துடுறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரியில இடைத்தேர்தல் நடந்துச்சுங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல தர்மபுரியில இடைத்தேர்தல். அப்ப விடுதலை பத்திரிகையில பெரியார் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. என்ன அறிக்கை வெளியிடுறாங்கன்னா, அவர் அந்த அறிக்கை அந்த லைன் அப்படியே படிக்கிறேன் பாருங்க. அந்த தர்மபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். பெரியார் விடுதலை பத்திரிகையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு உங்க ஊர்ல நடந்த இடைத்தேர்தல்ல பெரியார் அவருடைய வரிகளை நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். தருமபுரி வேட்பாளர்களே உஷார், கலவரக்காரர்களை ஆதரிக்காதீர்கள், திமுகவின் கூட்டுச்சதிக்கு இடம் தராதீர்கள். அதாவது திமுகவுக்கு வாக்களிச்சீங்கன்னா கலவரம் தான் வரும், ஓட்டு போடாதீங்கன்னு விடுதலையிலே பெரியார் அவர்கள் எழுதுறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு தேர்தல்ல பெரியார் அவர்கள் திமுகவுக்கு எதிராக எழுதி ஜெயிச்சவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சார்ந்த டி என் வடிவேல் கவுண்டர். இன்னைக்கு அவருடைய பேரை திமுகவுடைய எம்பி. பாருங்க, சரித்திரத்தை அப்பப்ப மறந்துடுறோம். பெரியார் அவர்கள் சொல்றாங்க திமுக ஏன் கலவரக்காரங்கன்னா ஜாதியை வைத்து அரசியல் செய்வது மட்டும்தான் திமுகவுக்கு தெரியும் என்பதை பெரியார் அவர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல விடுதலையில் எழுதுறாங்க. பெரியார் என்ன சொல்லாம சொல்லியிருக்காருன்னா, உங்கள் எம்பி செந்தில்குமார் ஒரு கலவரக்காரன் என்று சொல்லதை சொன்னாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சொல்லியிருக்கார். காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு வருவாங்க ஐயா. இதை வச்சு இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பல ஆண்டுகளா டிராமா பண்றாங்க. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நாங்க பேஸ் டூ ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வர போகின்றோம், அதற்காக நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணுவோம், பேஸ் ஒன் திட்டத்தை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியிருக்கின்றோம்னு எல்லாம் பெருமை பேசிக்கிறாங்க திமுக காரன். சமீபத்தில் மத்திய அரசுடைய C A G comptroller and auditor general அமைப்பு பேஸ் ஒன் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை பரிசீலனை பண்ணாங்க. செலவு பண்ண காசுக்கும் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய பயனுக்கும் சம்பந்தம் இருக்கான்னு சிஏஜி ஒரு அறிக்கை வெளியிட்டார். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி நான்கு கோடியிலே தொடங்கப்பட்ட திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு கோடியில முடிச்சாங்க. அதை சிஏஜி அறிக்கை சொல்லுகிறது, தவறான திட்டமிடுதல், தவறான செயல்படுத்துதல் காரணமாக எந்த இலக்கை அடைவதற்காக ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை ஆரம்பித்தார்களோ அந்த இலக்கை அடையவில்லை என்று சிஏஜி அறிக்கை சொல்றாங்க. முதல் திட்டத்தையே சிறப்பா செய்யல, முதல் திட்டத்தையே உருப்படியா செய்யல, முதல் திட்டத்திலேயே இலக்கு அடையல. இன்னைக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் இரண்டாவது திட்டத்திற்கு நான்காயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்காங்க. இன்னைக்கு சில நண்பர்கள் வரும்போது கேட்டாங்க, அண்ணே தருமபுரியில யாருன்னே நம்ம பாராளுமன்ற வேட்பாளர் இப்பயே சொல்லிருங்கண்ணே, பேர் அறிவிச்சிருங்கண்ணே, இப்பயே போட்டோ எல்லாம் போட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்போம்.
சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். எங்களுடைய வேட்பாளருக்கு பெயர் கிடையாதுங்க. எந்த வேட்பாளர் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து நின்றாலும் அவருடைய பெயர் நரேந்திர மோடி. நீங்கள் வாக்கு செலுத்துவது நரேந்திர மோடிக்காக. நரேந்திர மோடி என்கின்ற மனிதரின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை தாங்க ஐயா உங்க ஓட்டு. அதைத்தான் மோடி கேரண்டி என்று சொல்லுகின்றோம். நரேந்திர மோடி அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க, தப்பு செய்ய விட மாட்டாங்க. நரேந்திர மோடி கீழே இருக்கிறவங்களை கூட பிச்சு எடுத்துருவாரு. நரேந்திர மோடியினுடைய எம்பியாக இருந்தால் தவறு செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்கின்ற நம்பிக்கையில உங்களுடைய வாக்கு வேட்பாளர் முக்கியம் இல்லைங்க ஐயா, நரேந்திர மோடிங்கிற பெயருக்கு நீங்கள் வாக்களிக்க போறீங்க. திட்டத்தை நான் கொண்டு வர்றோம், திட்டத்தை மோடி கொடுப்பார். மோடி ஐயாவுக்கு தர்மபுரியை பத்தி நல்லா தெரியும். தர்மபுரியில என்ன பிரச்சனை என்பது மோடி ஐயாவுக்கு தெளிவா தெரியும். ஏன்னா உங்க எம்பியை தான் பாராளுமன்றத்துல பாக்குறாரு. தர்மபுரியினுடைய பிரச்சனையே உங்க எம்பி தான் என்பதும் மோடி ஐயாவுக்கு தெரியும்.